Taste Daily. Taste the Daily.
Lyca Productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
சொல்றாங்க. அடிக்காமலே அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னா
பிரபு, அவர் அடிச்சாரா அடிக்கலையா?
அவன் வண்டி எதுக்கு எடுத்தான்? நாம
இப்ப நீ எதுக்கு அதுக்குள்ள போன? நீ நான் தான் வரேன்னு சொன்னல, அதுக்குள்ள நீ எதுக்கு போன? நான் உங்கள்ட்ட என்ன சொன்னேன்? நான் அங்கேயே வண்டியை நிறுத்தி நான் பாத்துக்கிறேன் வரேன்னு சொன்னல. நான் லேட் ஆகி 6 நேரம் ஆயிட்டு போகுது.
வர சொல்லுங்க.
இப்ப நீ எங்க இருக்கிற?
திருப்பிட்டு வர சொல்லு.
இப்ப நீ எந்த இடத்துல இருக்கிற?
வீடியோலாம் எடுக்காதண்ணா, ஏன்னா நீ வேற.
வீடியோ வேடு பாத்துக்கலாம். நீங்க டிரைவர் எதுக்கு அடிச்சீங்க? சொல்லுங்க. உங்களுக்கு அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குதா சார்? உங்களுக்கு அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குதா சொல்லுங்க.
சத்தம் போட வேணாம்.
டிரைவரை நீங்கள் அடிக்கலாமா?
எதுக்கு டிரைவர் அடிக்கிறீங்க?
டிரைவரை நீங்கள் அடிக்கலாமா?
இருண்ணா இருண்ணா இருண்ணா, நான் சொல்றது கேளு.
அடிக்கலாமா? எது கேஸு பணம் 2000 இதெல்லாம் உனக்கு எதுக்கு?
சொல்லுங்க, டிரைவர் எதுக்கு அடிக்கிறீங்க?
ஆ, டிரைவரை அடிச்சு நீ பணம் கேட்பியா?
2000 அவனுக்கு லைசன்ஸ் இல்லையா? வண்டிக்கு ரெக்கார்டு இல்லையா?
யூனிஃபார்ம்
என்ன நீங்க நியாயம் இல்லையா?
ஆ, பணம் அடிச்சு யூனிஃபார்ம் என்ன யூனிஃபார்ம்?
நீங்க எதுக்கு டிரைவர் அடிக்கிறீங்க? டிரைவர் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் கொடுத்தாங்க?
யூனிஃபார்ம். நீ எந்த ஊர்ண்ணா?
லோக்கல் உங்கள்கிட்ட நான் பேசணும்
ஆனந்தமலையா எந்த ஊரு?
அண்ணா இருண்ணா இருண்ணா.
தெரியுமா? வந்து
எல்லாரும் உங்களுக்கே ஒன்று இதாக பண்ணிட்டு இருப்பாங்களா?
டிரைவர் எதுக்கு நீங்க கை ஓங்குறீங்க?
டிரைவர் எதுக்கு அடிச்சு அதை மட்டும் பதில் சொல்லு.
அண்ணா அடிக்கல.
அடிக்காம எப்படி பையன் அழுவான்?
அண்ணா அடிக்காம சும்மானாச்சும் போடல.
ஆ, அழுவான் சும்மானாச்சு.
தண்ணி அடிச்சுக்கிறீங்களா நீங்க? சரக்கு ஊதுங்க,
போதை போட்டுருக்கிற நீ.
அண்ணா நான் தண்ணியெல்லாம் அடிக்கல,
சரக்கு போட்டுக்கிறாரு இவரு.
ஊத
ஊதுங்க,
தண்ணியெல்லாம் அடிக்கலண்ணா.
ஊத, நீங்க ஊதுன்னா ஊத.
நீங்க சரக்கு போட்டுக்கிறீங்க, ஊதுங்க, இப்ப ஊதுங்க.
வர சொல்லு, ஸ்டேஷன்ல இருந்து எல்லாத்தையும் வர சொல்லு.
வாசம் அடிக்கிற தலைவரா சரக்கு போட்டுக்கிறாரு.
ஊது. உன் போதை போட்டு நீ எதுக்கு டிரைவர் அடிக்கிற?
2000 காசு கட்டிங்க.
டிரைவர் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட் இருக்குது?
ஆ, போதை போட்டு நீ எதுக்கு டிரைவர் அடிக்கிற?
அண்ணா நான் அடிக்கல.
2000 காசு கட்டிங்க.
வந்து உங்களுக்கு டியூட்டியில சரக்கு போடலாமா? நீங்க உங்களுக்கு டியூட்டி கவர்மெண்ட் கொடுத்துக்குதா இல்லையா?
அண்ணா அண்ணா
நீங்க எதுக்கு சரக்கு போடுறீங்க?
அந்த பேட்ச் எடுங்க, பேர் எடுங்க தெளிவா.
நீங்க எதுக்கு சரக்கு போடுறீங்க?
அண்ணா
செல்வகுமார்.
அவர் போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க முதல்ல.
செல்வகுமார், நீ எங்க வேணாலும் பண்ணி மர. எதுக்கு போதை போட்டு நீ டிரைவர் அடிக்கிற?
டிரைவர் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது?
ஏய், வண்டி வர சொல்றான்.
ஏய், வண்டி திருப்பி வந்து குறுக்கு போட சொல்றான்.
பிரபு, வண்டி எடுத்தா வேற டிரைவர்
வண்டி கொண்டு வந்து குறுக்கு போட சொல்றான். போதை போட்டு நீ டிரைவர் நீ அடிப்பியா நீ?
சங்கத்துல கூப்பிட்டு
ஆ, டேய், உரிமை குரல் போடலறா, பூரா வர சொல்றா.
ரோடு பிளாக் பண்ணி.
வண்டி கொண்டா குறுக்கு போட. போதை போட்டு நீ டிரைவர் அடிப்பியா? நீ 2000 ரூபா கேட்பியா நீ? ஆ,
அண்ணா 2000 கேட்கலண்ணா, சத்தியமா கேட்கல.
அவர் அவங்க
நீ கேட்டது எங்களுக்கு காது கேட்டுச்சு.
பையன் தான் போடுறேண்ணா.
நீ எங்களுக்கு கேட்டது எங்களுக்கு காது கேட்டுச்சு.
எங்க பேசுறது வாசம் மாதிரி எப்படி அடிக்குது?
ஆ,
இரு, இன்ஸ்பெக்டருக்கு கூப்பிடலாம்.
கூப்பிடு,
அண்ணா
நீங்க என்ன இன்ஸ்பெக்டர் தெரியாது, நான் ஸ்டேஷனுக்கு வரா போகாத நானு.
கூப்பிட்றா, பழனிசாமி எஸ்ஐ கூப்பிட்றா.
சொல்லுங்க, நீங்க டிரைவர் அடிக்கிறதுக்கு என்ன ரைஸ்?
ஏங்க சார், சரிங்க, கொஞ்ச நேரம் சரிங்க.
நீங்க டிரைவர் கை தொடக்கூடாது. எதுக்கு கை தொடுறீங்க சொல்லுங்க.
என்ன சாரி, என்ன சாரி? உன்னை அடிச்சா அப்ப நீ ஏத்துக்குவியா?
அன்னைக்கு எடுத்தா 10:30 மணிக்கு
உன்னை அடிச்சா நீ ஏத்துக்குவியா போதை போட்டுக்கிட்டு?
சத்தியமா அடிக்கல.
ஆ, இப்ப என்ன பிரச்சனை நடக்குன்னு மட்டும் பாரு.
லோக்கல் வண்டின்னு சொல்றாங்க.
ஏய், அப்புறம் டென்ஷனான கண்டுபிடி பேசி போடுவோம் நாங்களாம்.
மன்னிச்சுக்கலாம்.
நீங்க வந்து டிரைவரை கை தொட்டுற கூடாது.
ஏய், வண்டி வருதா இல்லையாடா பண்ணீங்க?
வண்டி ரெக்கார்டு இல்லை, வண்டி அவன் டைம் ஆகி.